Hello hello
hello, யாருங்க?
உன் பேர் என்ன?
என் பேர் நிவேதா. ஏன்?
நிவேதாவா?
ஆமாம்.
நீ தான் நிவேதாவா?
ஆமாம். ஏன்? ஏங்க?
இல்லை, கலை தெரியுமா?
ஆ, கலை தெரியுங்களே. நீங்கள் யார்? உங்கள் பேர் என்ன?
பிரீத்தி.
பிரீத்தியா? சரி, ஏன் கலையை பற்றி நீங்கள் கேட்குறீங்க? ஏன்?
கலை உனக்கு எப்படி தெரியும்?
கலையை நான் லவ் பண்ணுறேன். ரொம்ப நாளாக ஃப்ரெண்டாக இருந்தோம், அப்புறம் லவ் பண்ணுறேன், எனக்கு தெரியும். நீங்கள் ஏன் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்க?
சரி, கலை வந்து என்ன சொன்னான் உன்கிட்ட? ஆல்ரெடி லவ் பண்ணுறதா எப்படி சொன்னான்? எப்போ சொன்னான்? எத்தனை வருஷமாக லவ் பண்ணுறீங்க?
நாங்கள் 2 வருஷமாக லவ் பண்ணுறோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இதில்?
2 வருஷமாக லவ் பண்ணுறான். எதுவும் பிரீத்திங்கிற பொண்ணை பற்றி வாயை கூட திறக்கல.
அதெல்லாம் எதுவும் சொல்லலைங்க. உங்களை பற்றி, உங்கள் பேர் பிரித்தியான்னு இன்றைக்கி தாங்க எனக்கே தெரியும். நீங்கள் பிரித்தியை பற்றி, உங்கள் பேரை பற்றி யாரும் எதுவும் சொல்லலை.
அப்புறம் அவன் வந்து என்ன ஏது, அவன் எப்படி என்னையும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன்.
என்னகிட்ட
நாங்கள் 2 பேரும் 4 வருஷமாக சின்சியராக லவ் பண்ணுறோம். நீ எப்படி வந்து அவனை என்ன ஏதுன்னே தெரியாமல் நம்பி நீ லவ் பண்ணுவ?
இதருங்க, உங்களுக்கு முன்னாடி நான் அவன் எனக்கு ஃப்ரெண்டு, அதனால எனக்கு அவனை தெரியும். நான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் அவனை லவ் பண்ணுறேன். நீ
உனக்கு முன்னாடி என்ன 4 இயர்ஸாக நாங்கள் 2 பேரும் லவ் பண்ணுறோம். அந்த விஷயம் தெரியாமல் நீ எப்படி வந்து அடுத்தவங்க வாழ்க்கையில் வந்து நுழையிறியே அப்படின்னு கேட்குறேன்.
ஹலோ, நீங்கள் லவ் பண்ணுறீங்களா? நான் லவ் பண்ணுறேன்லாம் எனக்கு யாரும் எனக்கு தெரியாது. எனக்கிட்ட சொல்லவும் இல்லை. அவன் என்ன லவ் பண்ணுறதா சொன்னால் நான் லவ் பண்ணுறேன், அவ்வளோதான். நீங்கள் 4 வருஷம்
எப்படி நீ உன்னை நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு யாராவது சொன்னால் நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்குவியா? நீ அவன் லவ் பண்ணுறான்னு சொன்னால் நீ லவ் பண்ணுவியா?
ஹலோ, ஓவராக பேசாதீங்க. ஃபஸ்ட்டு காதில் வாங்கிட்டு பேசுங்க.
நான் ஓவராக பேசலை, நீ தான் தேவையில்லாமல் எங்கள் வாழ்க்கையில் வந்து நின்றுக்கிட்டு இப்போ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
இங்கே என்ன வந்து இந்த கேள்விலாம் என்கிட்ட கேட்காத. நீ போய் அவனை கேளு. என்னமோ என்னகிட்ட வந்து ஓவராக வந்து பேசுகிற. என்ன?
நீ தானே எங்கள் வாழ்க்கையில் வந்து தேவையில்லாமல் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்க.
உன்னை ஃபஸ்ட்டு யாருன்னே எனக்கு தெரியாது. நீ யார் என்னட்ட வந்து பேசுகிற? கத்திக்கிட்டு பேசுகிற. அந்த கத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. என்ன?
நீ ஒன்றும் அதெல்லாம் சொல்லாத, கத்தாத கித்தாதெல்லாம்.
ஆ, ஆமாண்ணா.
நீ ஒன்று நீ சொல்லி நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி தான் அடுத்தவன் லவ் பண்ணுறவனை போய் லவ் பண்ணிக்கிட்டு நீ வந்து கேவலமாக இருக்க. நீலாம் என்ன பேசாத, அதுக்கெலாம் உனக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது.
இந்த ஓவராக பேசாத.
அடுத்தவன் லவ் பண்ணுறவனை போய் லவ் பண்ணிகிட்டு இருக்க.
நீ என்ன
உனக்கு அடுத்தவன் லவ்வர் தான் உனக்கு பிடிக்குமா?
ஆமாம், நீ காதலிக்கிறேன்னு எனக்கு தெரியாது. இந்த ஓவரா
காதலிக்கிறேன்னு எதுக்கு தெரியாமல் ஒருத்தவங்க வாழ்க்கையில் வர்ற?
அவன் என்ன மிரட்டாத.
எதுக்கு வர்ற?
நீ போய் அவனை போய் கேளு. நீ ஏன் என்ன ஓவரா பேச? நீ நல்லா இல்லை, நான் நல்லா இல்லை, நீ நல்லா, நீ யாரு?
உன்னால தான் இங்கே சண்டை வந்துக்கிட்டு இருக்கு.
என் அருகதை பற்றி நீ பேசாத. உன் அருகதையை பற்றி நான் சொல்லுவேன்.
உன்னால தான் இங்கே எங்களுக்குள்ளே 2 பேருக்கும் சண்டை வந்துக்கிட்டு இருக்கு. 4 இயர்ஸாக நாங்கள் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ வந்து எதுக்கு வந்து என்ட்ராவுற லைஃப்குள்ளே?
நீ அவனை போய் கேளு. இந்த கேள்வியெல்லாம் என்ன கேட்காத. நீ யாரு?
நீ ஏன் வர்ற? ஒருத்தவங்க வந்து லவ் பண்ணுறேன்னு சொன்னால் ஈனி இழிச்சிக்கிட்டு நீ வந்து ஓகே சொல்லிடுவியா? நீ அவன் யார் என்ன, இதுக்கு முன்னாடி வந்து லவ் பண்ணுறானா ஏது பண்ணுறானா கேட்க மாட்டியா?
ஆ,
நீ உடனே வந்து ஓகே சொல்லிடுவியா?
என்ன லவ் பண்ணுறான்னு சொன்னால் நாங்கள் ஃப்ரெண்டாக இருந்தோம், லவ்வராக ஆகிட்டோம். நீ அதை கேட்கறதுக்கு உனக்கு அருகதை கிடையாது. என்ன நீ ஓவராக வந்து என்னட்ட கத்தி நிற்காத. நான் நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு நீ எனக்கு சர்டிஃபிகேட்டு கொடுக்க வேணாம். என்ன நீ யாரையாச்சும் போய்
நீலாம் தேவையில்லாமல் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத. மரியாதையாக அவன் லைஃப்பை விட்டு நீ போகிற, அவ்வளோதான்.
நீ தான் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. நீ வேணா போறதா போ. என்ன
என்னாலலாம் நான் விட முடியாது, புரியுதா?
நீ விட முடியாத, நீ உன் வழியை பார்த்துக்க.
நான் விடணும்னு தேவையில்ல.
நான் அவனை நான் விட முடியாது. நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணு.
நான் 4 வருஷம் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், புரியுதா?
நீ பண்ணு பண்ணு. நான் 2 வருஷமா என்னதான் அவனை எனக்கு என்னதான் அவனுக்கு ஃபர்ஸ்ட் தெரியும், ஒன்றை தெரியாது. என்ன நீ வந்து பேசுறவங்கள்ட்ட போய் பேசு.
அதனால நான் எதுக்காக இப்போ ஃபோன் பண்ணேன்னா, மரியாதையாக எங்கள் லைஃப்பை விட்டு போயிடு, அவ்வளோதான். நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு உன் வாழ்க்கையை பார்த்துட்டு நீ போயிட்டே இரு, அதான் உனக்கு நல்லது.
அடாடா, நீ சொன்னீன்னா நாங்கள் போயிடணுமா? நீ பெரிய இது, நீ நீ பெரிய, நீங்கள் பெரிய இதா?
ஆ அப்புறம் இல்லை இல்லை, நான் 4 வருஷம் லவ் பண்ண நானே இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
2 வருஷமாக லவ் பண்ணுறேன், 1 வருஷமாக லவ் பண்ணுறேன், அடுத்தவன் லவ்வரை போய் லவ் பண்ணிக்கிட்டு இவ்வளோ திமுறா பேசுறியா? உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொன்ன அறிவுங்கிறதே கிடையாதா?
ஏன் உனக்கு இருக்கா ஃபஸ்ட்டு? அது உனக்கு இருக்கா?
இல்லை உனக்கு இருந்தால் ஏன் அடுத்தவன் லவ்வரை போய் நீ வந்து இது பண்ணுவ?
நீ உனக்கு இருக்கா? நீ இந்த ஓவரா என்னட்ட பேசாத.
இல்லை உனக்கு இருந்துச்சுன்னா கொஞ்சமாவது அறிவு இருந்தால் நீ ஏன் அடுத்தவன் லவ்வரை போய் லவ் பண்ண போகிற? உனக்கு தான் அறிவும் கிடையாது. உன்கிட்ட பேசுகிறதே வந்து வேஸ்ட்டு. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, மரியாதை போயிடு. அதுக்காக தான் நான் கால் பண்ணி இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையை பார்த்துட்டு நீ போயிட்டே இரு.
இந்த பாரு, ஓவரா பேசாத.
எங்கள் லைஃப்பில் நீ வரவே கூடாது.
வந்தனா வாயை உடச்சி விட்ருவேன். இந்த ஓவரெல்லாம் என்னட்ட பேசாத என்ன.
வாயை உடச்சிருவியா? ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, ஐயோ எனக்கு பயமாக இருக்குது.
ஆமா. ஐயோ, நீ பயமா இருக்கிற இந்த ரீல்லாம் விடாத. இந்த இதெல்லாம்
இல்லை இல்லை, நீ வாயை உடச்சிருவாங்கிறீல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. வந்து உடச்சி பாரேன், தைரியமாக இருந்தா.
நீ தானே இப்போ போனை போட்டு ஓவரா என்ன பேசுன?
தைரியமான ஆளாக இருந்தால் நீ வந்து உடச்சி பாரு.
நீ தானே இப்போ ஃபோன் பண்ணி என்ன கேட்ட ஓவரா? நீ யார் என்ன கேட்க? அவனை போய் கேளு.
எனக்கு ஓவராக பேசுகிறதுக்கு ஒரு ரைட்ஸ் இருக்குது, உனக்கு வந்து எந்த ஒரு ரைட்ஸுமே இல்லை.
நீ ஓஹோ,
மரியாதையாக நான் சொல்கிற மாதிரி நீ போயிட்டே இரு.
நான் நீ வந்து தாலி கட்டிட்டியா?
இல்லைன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுமோ பண்ணிக்கிறேன். நீ.
ஓ.